வணக்கம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இலக்கண பயிற்சி பாடத்தில் இன்னைக்கு நாம் ஆண்பாலுக்கு உரிய பெண்பாலையும் பெண்பாலுக்கு உரிய ஆண்பாலையும் எழுத போகிறோம். அதுக்கு முன்னாடி போன வீடியோவில் பால்னா என்ன, பால் என்றால் பிரிவு, பால் 5 வகைப்படும், ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால் பற்றி படித்தோம். இப்போது போன வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ எடுக்க போகிற இந்த பாடம் புரியும். புரியுதுங்களா? சரி, இப்போ பாருங்க, ஆணை குறிப்பது ஆண்பால், பெண்ணை குறிப்பது பெண்பால், இல்லையா? சரி, இங்க பாருங்க, இங்க ஆண் பால் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆ இப் பா அப்பா, இல்லையா? அப்பா. அப்போ அப்பா என்பது ஆண்பால். அப்போ இங்க யார் எழுதணும்? பெண்பால் எழுதணும். இங்க அப்பா எழுதுனா இங்க அம்மா. புரியுதுங்களா? அப்போ அம்மா என்பது பெண்பால். ஆ இம் மா அம்மா. புரியுதுங்களா? சரி, அதே மாதிரி பாருங்க, தா இத் தா தாத்தா. தாத்தா என்பது ஆண்பால். அப்ப அதற்குரிய பெண்பால் என்னது? இது யாரு? பாட்டி. பாட்டி. பா இட்டி பாட்டி. பாட்டி என்பது பெண்பால். தாத்தா அப்படிங்கிற ஆண்பாலுக்கு இணையான பெண்பால் சொல் என்னது? பாட்டி. சரி, அடுத்து பாருங்க, சி ரு பா இன் சிறுவன். சிறுவன் என்பது ஆண்பால். அப்போ அதற்கு உரிய பெண்பால் என்னது? சிறுமி. சிறுமி. சி ரு மீ சிறுமி. சரி, அடுத்தது பாருங்க, தா இம் பி தம்பி. தம்பி. இந்த தம்பிக்கு உரிய பெண்பால் என்னது சொல்லுங்க பாருங்க. தங்கை. தங்கை. தா இங் கை தங்கை. புரியுதுங்களா? அப்போ அப்பா ஆண்பால், அம்மா பெண்பால். தாத்தா ஆண்பால், பாட்டி பெண்பால். சிறுவன் ஆண்பால், சிறுமி பெண்பால். தம்பி ஆண்பால், தங்கை பெண்பால். சரி, இப்போ பாருங்க, பெண்பாலுக்குரிய ஆண்பால் எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இங்க பெண்பால் கொடுத்துருக்காங்க, அதற்குரிய ஆண்பால் நம்ம இங்க எழுதணும். இப்ப பாருங்க, இது பாருங்க, ஆ இம் மா அம்மா. அம்மாவுக்குரிய ஆண்பால் நம்ம ஏற்கனவே படிச்சோம், அப்பா.
இல்லையா? அப்பா. சரி, அடுத்து பாருங்க, ஆ ரா சி அரசி. இந்த அரசிக்குரிய ஆண்பால் சொல்லுங்க. அரசன். ஆ ரா சா இன் அரசன். அடுத்து பாருங்க, மா நா வி மாணவி. மாணவிக்கு உரிய ஆண்பால் என்னது? மாணவன் இல்லையா? மாணவன். புரியுதுங்களா? மா நா பாருங்க, மா நா வா இன் மாணவன். சரி, அடுத்து பாருங்க, சிறுமி. நம்ம ஏற்கனவே படிச்சோம் இல்லையா? சிறுவனுக்கு உரிய பெண்பால் சிறுமி. அப்ப சிறுமிக்கு உரிய பெண்பால் சிறுவன் இல்லையா? சிறுவன். சி ரு வா இன் சிறுவன். சரி, அதே மாதிரி தம்பி படிச்சோம். தம்பிக்கு உரிய பெண்பால் தங்கை. இங்க தங்கை கொடுத்துருக்காங்க. தங்கைக்கு உரிய ஆண்பால் தம்பி இல்லையா? தா இம் பி தம்பி. அடுத்து பாருங்க, பாட்டி. நம்ம ஏற்கனவே படிச்சோம் இல்லையா? தாத்தா. தாத்தாவுக்குரிய பெண்பால் பாட்டி. அப்ப பாட்டிக்கு உரிய பெண்பால் தாத்தா. தா இத் தா தாத்தா. புரியுதுங்களா? சரி, இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த இலக்கண பயிற்சி பாடத்தை பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.